வணக்கம் மக்களே, பாருங்கள், நாங்கள் அன்னைக்கு மாடியிலிருந்து அறுவடை பண்ணிட்டு வந்தால் பூசணிக்காய் வச்சு இன்றைக்கி ஒரு குழம்பு பண்ண போகிறோம். தேங்காய், வெள்ளைப்பூண்டு, கொஞ்சோண்டு நல்ல மிளகு, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, இவ்வளவுதாங்க. பதத்துக்கு அரைச்சி வைக்கணும். கடலை, பூசணிக்காய், வாழைக்காய், சக்கை ஒன்றுனா சக்கை சேர்க்கலாம். தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். 5 விசில் வைக்கணும். அழகாக மெழுகு போல் வெந்தாச்சு பாருங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு, வத்தல் மிளகு அடித்து வச்சுருக்கதா போடணும், அரைச்சி வச்சுருக்கிறது கொஞ்சோண்டு கல் கருவேப்பிலை போட்டு பாருங்க. சூப்பரான பூசணிக்காய் வாழைக்காய் கூட்டு ரெடி. இப்படி இந்த பதத்துக்கு வச்சு கஞ்சியில் வாரி போட்டு பூசணிக்காய் குழம்பு கூட்டு வச்சு சாப்பிட்டு பார்த்தா எவ்வளவு எம்மியாக டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? இதுக்காக தான் பூசணிக்காய் கூட்டு பண்ணது. சோறு கூட சாப்பிடுவதில்லை, கஞ்சி. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் செய்து பார்த்து சாப்பிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.